பார்ப்பனியத்திற்கு மரண அடி கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். பார்ப்பனியம் தூக்கி பிடிக்கக்கூடிய சனாதன தர்மத்தை ஒழித்தே தீருவோம் என்று தமிழ்நாடு முழங்கி இருக்கக்கூடிய முழக்கத்திற்கு இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய RN Ravi இப்போது கதறிக்கொண்டிருப்பார். வணக்கம். சில வருடங்களுக்கு முன்பு CPIM என்று சொல்லக்கூடிய இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இலக்கிய அமைப்பு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் ஒரு மிகப்பெரிய மாநாடை சென்னையில் இருக்கக்கூடிய காமராஜர் அரங்கத்தில் நடத்தி காட்டினார்கள். அந்த மாநாட்டிற்கு கொடுத்திருந்த தலைப்பு என்பது ரொம்ப முக்கியமானது, சனாதன ஒழிப்பு. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களிடையே சாதி ரீதியாக ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கக்கூடிய சனாதன தர்மம் என்று பார்ப்பனியத்தால் தூக்கி பிடிக்கக்கூடிய RSS என்று சொல்லக்கூடிய அமைப்பு அதை பாதுகாப்பதற்காகத்தான் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்பது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஒழித்தே தீருவோம், அதை ஒழிப்பதற்கான ஒரு மாநாடு என்று ஒன்றை CPIM Tamil Nadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை காமராஜர் அரங்கத்தில் நடத்தினார்கள். அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நம்முடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய ஆதவன் தீட்சண்யா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன், ஆ ராசா, எழுத்தாளர் சு வெங்கடேசன், மதுக்கூர் ராமலிங்கம், இப்படிப்பட்ட ஒரு 16 பேர் மீது இப்படிப்பட்ட மாநாடை நடத்தினார்கள், அதில் கலந்து கொண்டார்கள் என்கிற பெயரில் இவர்களை தண்டிக்கணும், இவங்க எப்படி இது பண்ணலாம்னு சொல்லி பார்ப்பனியமும் RSSும் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. கோர்ட் ஒரு தினத்திற்கு முன்பு ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்த 16 பேருக்கு எதிராக தொடுத்திருந்த வழக்கை நேற்று தள்ளுபடி செய்திருக்கிறது மதிப்புக்குரிய நீதிமன்றம். அதற்காக வழக்காடிய வழக்கறிஞர்களுக்கு நன்றி. நேர்மையான ஒரு மிக முக்கியமான முடிவை எடுத்த நீதிமன்றத்திற்கு நன்றி. நான் இந்த நிகழ்வில் நானும் கலந்து கொண்டிருந்தேன். இந்த நிகழ்வுடைய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த நிகழ்வு துவங்குவதற்கு, அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருந்த அந்த காமராஜர் அரங்கத்தினுடைய முகப்பு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய புத்தகம் ஒன்றை வைத்திருந்தார்கள். அந்த புத்தகம் என்பது, புத்தகத்தினுடைய தலைப்பு என்பது சுதந்திர போராட்டத்தில் RSS பங்களிப்பு அப்படிங்கிறதான். நான் போய் ஆவலாக அதை புரட்டி புரட்டி பார்க்குறேன். எல்லா பக்கங்களுமே காலியாக இருக்குது. என்னடா இது, எல்லா பக்கங்களும் வெள்ளைத்தாள்களாக இருக்குது, ஒரு எழுத்து கூட இல்லையே அப்படின்னு எல்லா பக்கத்தையும் புரட்டுறேன். ஏறத்தாழ ஒரு 300-400 பக்கங்கள் இருக்குது. எல்லா புரட்டையும் RSSக்கு ஏதாவது பங்கு இருக்குமா அப்படின்னு கடைசியில் பார்த்தா தெரியுது, RSSஐ தோலுரித்த புத்தகம் அது. சுதந்திர போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது RSS சங்கபரிவார கும்பல் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்றால், எதுவுமே செய்யாமல் பிரிட்டிஷாருக்கு விசுவாசமாக நடந்து கொண்டார்கள் என்பதை தோலுரிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக அது பட்டது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மாநாடு என்பது இன்று வரையிலும் மிக முக்கியமானதாக இருந்தது. அதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார்கள். பேசுனதுக்கு பிறகு வட இந்தியாவில் எவ்வளோ பெரிய கொந்தளிப்பை உருவாக்கியது. அங்கே இருக்கக்கூடிய சங்கபரிவார கும்பல் உதயநிதி அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன்னு சொன்னார். உன்னால் பண்ண முடிகிறதெல்லாம் நீ பண்ணுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம்தான். இன்றைக்கு இது தொடர்பாக இப்போ RN Ravi என்று சொல்லக்கூடிய RSS கவர்னராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கவர்னர், இவர் வந்து ஒரு தினத்திற்கு முன்பு இது தொடர்பான விஷயமானதுனால நம்ம சொல்ல வேண்டியிருக்கு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரை நியமிக்க வேண்டும், இது என்னுடைய கனவு என்று சொல்கிறார். நான் RN ரவியை பார்த்து கேட்கிறேன், மோடியை பார்த்து கேட்கிறேன், அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன், RSS மோகன் பாகவத்தை பார்த்து கேட்கிறேன். முதலமைச்சராக ஒரு தலித்தோ அல்லது ஒரு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பட்டியலின சாதியை சார்ந்த ஒருவரை காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ மற்ற எந்த கட்சிகளோ அது எதுவாக இருந்துட்டு போட்டோம், அவர்கள் நியமிப்பது அது தொடர்பாக விஷயங்களை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். நான் என்ன கேட்கிறேன் உங்களிடத்தில், அதாவது முதலமைச்சர் என்பதை விடுங்கள், ஒரு சங்கராச்சாரியராக முடியுமா? ஒரு தலித்தால, இந்து மதத்தில் பிறந்த ஒரு தலித்தால சங்கராச்சாரியராக முடியுமா? ஒரு ஜீயராக முடியுமா? இதற்காக ஏதாவது ஒரு சிறு முயற்சிகளையோ ஒரு சிறு துண்டு பிரசுரத்தையோ RSSஓ மோடியோ இதுவரையிலும் ஏதாவது செய்ததுண்டா? இப்படி முன்னெடுப்பதற்காக ஏதாவது ஒரு சிறு போராட்டத்தை நீங்கள் நடத்திய வரலாறு உண்டா? ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் வந்து வடை சுட்டுட்டு இருக்கிறீங்க. நான் கேட்குறேன், பீகாரில் ராம்விலாஸ் பாஸ்வான் இல்லையா, தமிழ்நாட்டில் திருமாவளவன் அவர்களை விட அதிகமான வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடியவர் இல்லையா, இந்தியாவுடைய மிக முக்கியமான தலித் தலைவர், அவருடைய மகன் தான் இப்போ அமித்ஷாவோடு ஒட்டி உறவாடி கொண்டிருக்கிறார். ஏன் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு? நீங்கள் உங்கள் ஆட்சி தானே இப்போ பீகாரில் இருக்குது, அவரை முதலமைச்சராக போட்டு அழகு பார்க்க வேண்டியதானே, ஏன் பண்ணலை நீங்கள்? இப்படி ஒரு நீண்ட பட்டியல் போடவா? இப்போ அதுக்கெல்லாம் உங்கள்கிட்ட பதில் இருக்காது. சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த சனாதன ஒழிப்பு என்பது எதற்காக தெரியுமா? கம்யூனிஸ்ட் கட்சிகளால், அதில் பங்கு கொண்ட விடுதலை சிறுத்தைகள், திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்தவர்களால் ஏன் சனாதன ஒழிப்பு மாநாடு கொண்டாடப்பட்டது? எதற்காக முன்னெடுக்கப்பட்டது? அங்கதான் ஆண்டாண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்ட, உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களுக்கு சமத்துவத்திற்கு இடையூறாக இருப்பது சனாதனம். அதை ஒழித்தே தீர வேண்டும். அது இருக்கிற வரையிலும் இந்தியாவில் சமத்துவம் ஏற்பட வாய்ப்பு இல்லை என்பதை நன்கு புரிந்து கொண்ட கட்சிகளும் தலைவர்களும் ஒருங்கிணைத்த மாநாடு அது. அதை தமிழ்நாடு மிகப்பெரிய அளவில் கொண்டாடியது. தமிழ்நாட்டு மக்கள் அதை கொண்டாடினார்கள். இப்படி ஒரு மாநாடு, சனாதன ஒழிப்பு என்பது ரொம்ப முக்கியமானது என்பதை நன்கு உணர்ந்து கொண்டார்கள் தமிழ் மக்கள்.
ஆனால் அதை உணராத இடங்கள் இருக்கிறது இந்தியாவில், பல இடங்கள் இருக்கிறது. அந்த இடங்களில்தான் RSSும் பாஜகவும் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியுமா? மறக்க முடியாது. அப்போ நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, கோயில் நுழைவுங்கிறது எப்போ சாத்தியமாச்சு? எல்லோருக்கும் மேல் சட்டை என்கிறது எப்போ சாத்தியமாச்சு? எல்லோருக்கும் கல்வி என்பது எப்போ சாத்தியாச்சு? அது இன்னும் பரிபூர்ணமாக சாத்தியமாயிருக்கான்னா இன்னமும் இல்லை. ஏன்னா சனாதனத்தை முழுமையாக ஒழிக்காதவரை இது பரிபூர்ணமாக சாத்தியமா என்றால் இல்லை. ஆனால் இவையெல்லாம் தமிழ்நாட்டில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அது இல்லாமல் கேரளாவில் இந்த சமத்துவம் மிக அழகாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தென்னிந்திய மாநிலங்களில் இது ஓரளவுக்கேனும் இந்த சமத்துவத்தை நோக்கின பயணத்தில் ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொல்ல முடிகிறது. அப்படி என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த மண், இந்த திராவிட மண் என்று சொல்லக்கூடிய இடங்களில் எல்லாமே நீங்கள் பார்த்தீர்களானால் சனாதனத்திற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மிக முக்கியமான தீர்ப்பு. தமிழ் மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.